ஹை காய்ஸ் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த வீடியோவில் காவல் நிலையத்தில் இளைஞர் வந்து உயிரிழந்திருக்காங்க ஆறு காவலர்கள் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க ஸோ இதுக்காக விஜய் தரப்பிலிருந்து தமிழக வெற்றி கழகத்திலிருந்து நிறைய பேர் இதற்கு கண்டனங்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க திருட்டு வளர்க்கு விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட அஜித்குமார் காவலர்கள் தாக்கியதால் உயிரிழந்ததாக புகார் தெரிவிக்கப்பட்டிருக்கு அந்த நிலையத்தில் பணியாற்றிய குற்றப்பிரிவு காவலர்கள் ஆறு பேரை பணியிடையே நீக்கம் செய்ய செய்திருக்காங்க மாவட்ட எஸ்பி உத்தரவு விட்டுருக்காங்க ஸோ இதை பற்றி விரிவு

அன்புக்கு அன்பு பாசத்துக்கு பாசம் பாசத்துக்கு முன்னாடி பனி பகைக்கு முன்னாடி புளி நூறு தளபதி தாத்தா மகன் பெரிய மகன் சின்ன மகன் பொண்ணு அத்தை மச்சாருடைய மகன்கள் அவருடைய தம்பி ஒரே குடும்பத்தில் ஏழு பேர் சிஎம் டெபியூட்டி சிஎம் உலக அரசு இங்கே இருக்கா அது நாசமா போறது நம்ம நாட்டில் தான் இருக்கு